ஆக இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறு ஜெபம், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். நீங்கள் ஒரு காரியத்தை மனசில் வச்சு இன்னைக்கு சிந்தித்து இந்த காட் மார்னிங்கை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான காலகட்டத்துக்குள்ளாக வந்திருக்கீங்களா? உங்களை குறித்து இல்லை உங்கள் பிள்ளைகளை குறித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளை குறித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நான் அட்மிஷனுக்கு யாரிடத்துல போகலாம், இல்லை எதிர்காலத்தை குறித்து யாரை போய் பார்க்கலாம், இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று அமைச்சு கொடுக்கணுமே இப்படின்னு சொல்லி நீங்கள் சிந்தித்து கொண்டு இருப்பீர்களேயானால், கொஞ்சம் கலக்கத்தோடு இருப்பீர்களேயானால், கலங்கி கொண்டு ஒரு பயத்தோடு இருப்பீர்களேயானால், கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படியாக நிச்சயமாக ஒரு வார்த்தையை உங்களுக்கு காண்பித்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இந்த நாளிலே தியானிக்கும்படியான ஒரு சங்கீதம் பதினாறாவது சங்கீதம். அந்த சங்கீதத்தை தாவீது ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். நமக்கு பிடிச்ச ஒரு காரியம் தாவீதினிடத்திலே ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுவார், இங்கே அங்கே சுற்றி வளைச்செல்லாம் சொல்ல மாட்டார். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். ஆக இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறு ஜெபம், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். நீங்கள் ஒரு காரியத்தை மனசில் வச்சு இன்னைக்கு சிந்தித்து இந்த காட் மார்னிங்கை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பாருங்க, இவர் சொல்லும் பொழுது தீர்மானத்தோடு சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எட்டாவது வசனத்திலே எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. என்ன ஒரு வாக்குத்தத்தமான வசனத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார் பாருங்க. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நான் மக்களிடத்துல போகலாம், இவங்க கிட்ட போகலாம், இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணலாம், அவங்க இன்ஃப்ளூயன்ஸ், அதெல்லாம் இருந்தாலும் பிரியமானவர்களே, நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையாலே நான் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா அதுக்கு முன்பதாக ஐந்தாவது வசனத்தின் கடைசி பாகத்தில் பார்க்கும்போது, என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் என்று சொல்லி, என் பிள்ளைக என் சுதந்திரத்தை நீங்கள் காப்பாற்றுவீங்க ஆண்டவரே, தேவனே நீர் என்னை காப்பாற்றும், நான் உண்மையே நம்பி இருக்கிறேன் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். ஏன்னா நீங்கள் தான் என் முன்பாக இருக்கீங்க. அவர் சொல்லிட்டு அவர் என் வலது பாரசத்திலே இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் ஒன்பதாவது வசனத்திலே, என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் என்று சொல்லி. ஆண்டவரே, நான் அழிஞ்சு போகிறத நீங்கள் காண விட மாட்டீங்க. நான் பரிசுத்தவான்னு நான் சொல்ல மாட்டேன், நான் பாவின்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் வைராக்கியமாக உமக்காக ஊழியம் செய்கிறேன், வைராக்கியமாக உமக்காக நிற்கிறேனே ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கிறேனே ஆண்டவரே. என் சுதந்திரத்தை காப்பாற்றும், என் பிள்ளையை காப்பாற்றும், எனக்காக நீங்கள் வச்சிருக்கீங்களே அந்த பந்தியை எனக்காக ஆயத்தம் பண்ணி தாங்க கர்த்தாவே. நான் வெட்கப்பட்டு போகாமல், பாதாளத்துக்கு போகாமல் ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்றும். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்திலே வீற்றிருக்கிறபடியால் நான் எப்பொழுதும் அசைக்கப்படுவதில்லை. என் பிள்ளைக்கு என்ன வேணும், என் பிள்ளையோட எதிர்காலம் எனக்கு நான் கேட்டால் என் பிள்ளையை ஆண்டவர் கொடுத்தாரு, எனக்கு கொடுத்தவர் அவராயிற்றே. என் காலங்களும் அவருடைய கையில் இருக்கிறதே. அவர் பார்த்து கொள்வார், அவர் காப்பாற்றுவார். அவர் சுதந்திரத்தை மகிமையாய் நீங்கள் களி கூர்ந்து எல்லார் முன்னாடியும் சந்தோஷத்தோடு உயர்ந்து நிற்க கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அருமையான சகோதரியின் ஜெபத்தை, அருமையான சகோதரனின் ஏக்கத்தை எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கீங்க. ஐயோ, என் எதிர்காலத்தை நான் என்ன செய்ய போகிறேன்? கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், உம்மையே நம்பியிருக்கிறேன் தேவனே என்று இன்றைக்கு அவங்க இருதயத்திலே ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நீர் கேட்டு உம உம்மை முன்பாக வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக, ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.